மனிதனுக்கு முக்கியமான தருணம் என்று சொல்லக்கூடிய திருமண தோஷங்கள், திருமண பந்தம், உறவுகள் எல்லாத்துலேருந்து கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனையான விஷயங்கள் கொஞ்சம் விடுபட்டு வெளியே வருவாங்க. இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை அமைப்புகள் டைட்டாக இருக்கும் சாமி. அவ்வளோதான், ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரே வார்த்தை, கால சர்ப தோஷத்துக்குள்ளே வர்றாங்க. அதனால் பொறுமை தேவை, நிதானம் தேவை. அளவுக்கு மீறிய சொல்லலாம் சொந்தங்கள் பாராட்டுறதுக்கான அமைப்பு. இந்த விஷயத்தெல்லாம் யாரும் மற்றவருடைய உறவும் உறவு சார்ந்த விஷயங்களும் கைகூடாமல் இருப்பது நன்மை. ஏழாம் இடத்துல ராகு பகவான் வருவதும், ஜென்மத்துக்கு கேது பகவான் வருவதும், பதினோராம் இடத்துல குரு பகவான் வருவதும், எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் அதாவது சனி பகவான் செல்வதும் பெரிய யோகம். குருவோட வீட்டில் போகிறார், அதனால் ஓரளவுக்கு நன்மையை தருவார். எயிட்டி பர்சன்ட் இடம் பொருள் ஏவல் அல்லவா? அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருத்தி அடையக்கூடிய தன்மை எதிரான எட்டு தான் கரு சருகரு சார்ந்த விஷயங்கள். அந்தரங்கம் எதுவோ மறைக்கப்பட்டது எல்லாம் தான் புதுமை தரும். மறைவாக இருக்கிறதெல்லாம் புதுமை புதுமை தான். மறைச்சு இருக்கிறதெல்லாம் புதுமை என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மறைச்சு காணப்படுது மறைத்து காணப்படுவதெல்லாம் புதுமை என்றே சொல்லலாம். அதான் அது வரல. அஷ்டமத்தில் இருந்தாலும் அது நன்மையை தரும். குழந்தை பேர் சித்திக்கும், திருமண தோஷங்கள் விலகும். இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் உங்ககிட்ட கலைந்து செல்ல போகுது. சிம்ம ராசியில் வருகின்ற நட்சத்திரங்கள் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், உத்திரம் ஒரு பாதம். இவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு இருக்கும். மார்ச் இருபத்தொம்போது sani peyarchi, மே மாதம் குரு குரு பகவான் அதாவது பதினாலாம் தேதி குரு பயிற்சி, பதினெட்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய பெயர்ச்சியால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது? முதல்ல கிடைக்கிறது மனிதனுக்கு முக்கியமான தருணம் என்று சொல்லக்கூடிய திருமண தோஷங்கள், திருமண பந்தம், உறவுகள் எல்லாத்துலேருந்து கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனையான விஷயங்கள் கொஞ்சம் விடுபட்டு வெளியே வருவாங்க. இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை அமைப்புகள் டைட்டாக இருக்கும் சாமி. அவ்வளோதான், ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரே வார்த்தை, கால சர்ப தோஷத்துக்குள்ளே வர்றாங்க. அதனால் பொறுமை தேவை, நிதானம் தேவை. அளவுக்கு மீறிய சொல்லலாம் சொந்தங்கள் பாராட்டுறதுக்கான அமைப்பு. இந்த விஷயத்தெல்லாம் யாரும் மற்றவருடைய உறவும் உறவு சார்ந்த விஷயங்களும் கைகூடாமல் இருப்பது நன்மை. ஏழாம் இடத்துல ராகு பகவான் வருவதும், ஜென்மத்துக்கு கேது பகவான் வருவதும், பதினோராம் இடத்துல குரு பகவான் வருவதும், எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் அதாவது சனி பகவான் செல்வதும் பெரிய யோகம். குருவோட வீட்டில் போகிறார், அதனால் ஓரளவுக்கு நன்மையை தருவார். எயிட்டி பர்சன்ட் இடம் பொருள் ஏவல் அல்லவா? எந்தெந்த பொருளோடு சேருமோ அந்த நிறம் தன்மை சார்ந்த விஷயங்கள் மாறிவிடும். குருவோட வீட்டில் இருந்தால் அவர் குரு சாதனம் என்று சொல்லக்கூடிய குரு அமைப்பு தான் கொடுப்பார். பயப்பட தேவையில்லை. குரு என்ன கொடுக்கணுமோ அந்த அறிவுரை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்கு எடுபடும். எட்சமத்து சனியாக இருந்தாலும் இது பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனுபவத்தை கொடுத்து பெரிய யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பகவானுடைய பெயர்ச்சியும் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி அதுவே படிக்கட்டுகளாக மாறிவிடும். என்னென்னா நான் இந்த நேரத்தில் உண்மை உழைப்போடு இருக்கணும். பூரம் நட்சத்திரக்காரர்களே திருமண தோஷமெல்லாம் விலகப் போதையா. திருமண பந்தம் உறவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலம் வந்துடுச்சு. என்ன சாமி அஷ்டமத்தில் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம், தவறே கிடையாது.
அஷ்டமத்து சனியில் இருக்கும்போதெல்லாம் பண்ணலாம், தவறே கிடையாது. குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம் அஷ்டமத்து சனியில் தான் நிறைய பேர் கிடைக்கும். அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருத்தி அடையக்கூடிய தன்மை எதிரான எட்டு தான் கரு சருகரு சார்ந்த விஷயங்கள். அந்தரங்கம் எதுவோ மறைக்கப்பட்டது எல்லாம் தான் புதுமை தரும். மறைவாக இருக்கிறதெல்லாம் புதுமை புதுமை தான். மறைச்சு இருக்கிறதெல்லாம் புதுமை என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மறைச்சு காணப்படுது மறைத்து காணப்படுவதெல்லாம் புதுமை என்றே சொல்லலாம். அதான் அது வரல. அஷ்டமத்தில் இருந்தாலும் அது நன்மையை தரும். குழந்தை பேர் சித்திக்கும், திருமண தோஷங்கள் விலகும். இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் உங்ககிட்ட கலைந்து செல்ல போகுது. இது வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் முன்னெடுத்திருந்தோம், தேவையில்லாத ஆளுகளாக ஜாமீன் போட்டிருந்தோம், தேவையில்லாத ஆளுகளை சப்போர்ட் பண்ணியிருந்தோம் இல்லை, அதெல்லாம் கலைந்து செல்லக்கூடிய காலம் வருது. பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோடு இருங்க, நிதானத்தோடு இருங்க. யோகா இந்த மாதிரி பயிற்சிகளை செய்ய, ஏன்னா கோபம் கொஞ்சம் அதிகரிக்கும், சற்று தலை தூக்கம். இறை வழிபாடு, இயற்கையோடு சம்பந்தப்பட்டு வாழுங்க. கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஈவினிங் டைம் வாக்கிங், இந்த மாதிரி விஷயங்களை நாம் தேர்ந்தெடுத்து கொள்வது ரொம்ப சாலச் சிறந்தது, நன்மையை தரும். இறை வழிபாடு, ஆலய வழிபாடு இதெல்லாம் நாம் மேற்கொள்ளணும். ரொம்ப சிறப்பினை தரும். மனசுக்கு இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாமே கலைந்து செல்லும். அவர் எவ்வளோ தடை கொடுத்தாலும் குரு பகவானால் படிக்கட்டு செய்யக்கூடிய அமைப்பை அவர் பெற்று தந்துடுவார். கவலை கொள்ள தேவையில்லை. முன்னேற்றமும் காணலாம். தடையும் கொடுத்து அதை போட்டி போட்டு வெல்லக்கூடிய அமைப்பு தான். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.